அன்பர்களுக்கு வணக்கம். முற்பிறவி வினைகள் நீங்க ஓத வேண்டிய தேவாரப் பதிகம். ஒரு ஆன்மா பல பிறவிகள் எடுத்து வாழ்ந்து இறுதியில் முக்தி அடைகிறது. அப்படி பிறவி எடுப்பதற்கு காரணமாக வினைகள் அமைகின்றன. அந்த வினைகள் நீங்குவதற்கு நாம் படிக்க வேண்டிய தேவாரம். திருஞான சம்பந்தர் ராமேஸ்வரம் தல யாத்திரை செல்லும் போது அருகே இருக்கக்கூடிய திரு ஆடானை என்ற இடத்திலே ஒரு பதிகத்தை பாடுகிறார். அந்த பதிகத்திலே ஒரு சில பாடல்களை பாடினாலே போதும் என்று கூறுகிறார்கள். அதிலே முதல் பாடல், மாதோர் கூர் வந்து ஏறது ஏறிய ஆதியான் உரை ஆடானை போதினார் புனைந்து ஏத்துவார் தம்மை வாதியா வினை மாயுமே. யார் இங்கோ மாதோர் கூறாக இருக்கிற பெருமானை வணங்கி அவர்கள் இந்த பாடலை பாடுகிறார்களோ அவர்கள் வாழ்விலே வினைகள் மாய்ந்து போகும் என்று சொல்கிறார். வாடல் வெண்தலை அங்கை ஏந்தி நின்று ஆடலான் உரை ஆடானை தோடுலார் மலர்தூவி கைத்தொழ வீடும் உங்கள் வினைகளே என்று இந்த ஆடானை என்ற இடத்தில் இருக்கக்கூடிய இறைவனை நாம் வணங்கும் போது நம்முடைய வினைகள் வந்து தீந்து போகின்றன என்று ஞானசம்பந்தர் பாடியிருக்கிறார். அவரை வணங்கி அவர் பதிகத்தை பாடி சிவபெருமானுடைய அருளை பெறுவோம்.